Jharkhand முன்னாள் முதல்வர் ShibuSoren காலமானார். அவருக்கு வயது எண்பத்து ஒன்று. சிறுநீரக கோளாறுடன் டெல்லி கங்காராம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த சில நாட்களாக உடல்நிலை மோசமடைந்த நிலையில் இன்று காலை காலமானார். இவரது மறைவுக்கு தற்போதைய Jharkhand முதல்வரும் சிபுசோரனின் மகனுமான ஏமன் சோரன் இரங்கல் தெரிவித்துள்ளார். எனது குரு ShibuSoren நம் அனைவரையும் விட்டு பிரிந்துவிட்டார். இன்று நான் ஒன்றும் இல்லாதவன் போல் ஆகிவிட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். பழங்குடியின அரசியல்வாதிகளில் மிக முக்கியமானவர் ShibuSoren. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு பீகார் மாநிலம் ராம்கர் மாவட்டத்தில் பிறந்தார். சந்தால் சமூகத்தை சேர்ந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் ஏ கே ராய் மற்றும் பினோத் பிஹாரி மகாதோவுடன் இணைந்து Jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியை நிறுவினார். இது அவரது அரசியல் வாழ்க்கையின் முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. அதன்பின் எட்டு முறை லோக்சபா எம்பி, இரண்டு முறை ராஜ்யசபா எம்பி, மூன்று முறை முதல்வராக இருந்துள்ளார். நாற்பது வருடங்களாக Jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியை வழிநடத்திய பெருமைக்குரியவர். இரண்டாயிரத்தில் Jharkhand தனி மாநிலமாக உருவான போது அம்மாநிலத்தின் முதல் முதல்வராக பதவியேற்றார். மன்மோகன் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் ShibuSoren மத்திய நிலக்கரித்துறை அமைச்சராக பணியாற்றினார். கடைசியாக இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் பாஜ வேட்பாளர் நளின் சோரனிடம் நாற்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அதன்பின் தீவிர அரசியலிலிருந்து சற்று பின்வாங்கிய ShibuSoren சமீபத்தில் உடல்நிலை மோசமான நிலையில் காலமானார். இவரது மறைவிற்கு அரசியல் கட்சியினர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சிபுசோரனின் இறுதிச் சடங்கு Jharkhand இல் நடைபெறவுள்ளது.